இன்று கா.இளமங்கலம் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு ஆர் ராசு, திருமதி ஆர் ராமானுஜம் அவர்களின் அன்பு மகன் E R Arivazhagan MPhys MPhil PET C Keeranur அவர்களின் ஐம்பத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். அப்பா இ ஆர் அறிவழகன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் மனைவி திருமதி ஏ ஜெயந்தி அம்மா, மகன் திரு ஏ ராஜ் பிரசாத், குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அறிவழகன் அவர்களுக்கு இந்த வயதில் நாங்கள் இந்த முதி முதியோர் மூலியமாக உங்களுக்கு மனமார வாழ்த்துதல் தெரிவிக்கிறோம். நீங்கள் உங்கள் சமுதாயத்தோடு, உங்கள் கூட்டத்தோடு, உங்கள் பிள்ளைகளோடு, உங்கள் மனைவிகளோடு, உங்கள் உறவுகளோடு நீங்கள் ஒன்றித்து வாழ வேண்டும் என்று வாயார மனமார வாழ்த்துகிறோம்.
எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று பிறந்தநாள் கொண்டாடும் திரு ஆர் ராசு, திருமதி ஆர் ராமானுஜம், இளமங்கலம் இவர்களின் மகன் E R Arivazhagan M B A E S M B L அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரிடம் அவர்கள் குடும்பத்தாரும் என்றென்றும் நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம், வாழ்த்துவோம். மனைவி ஏ ஜெயந்தி, மகன் A Raj Prasad. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, Arivazhagan. Happy birthday to you.